என் தங்க பிள்ளையே, இந்த பதிவு உன் கண்ணில் பட்டால் ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு கவனமாக கேள். ஏனென்றால் ஒரு சில நாட்களாக உனக்கு கஷ்டங்களும் கண்ணீரும் வேதனைகளும் துயரங்களும் துக்கங்களும் மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது. இது எல்லாம் என் வாழ்க்கையில் ஒருபொழுதும் மாறாதா என்ற ஏக்கமானது என் தங்க பிள்ளையின் இரவு முழுவதும் தூங்காமலும் உண்ண முடியாமலும் உறங்க முடியாமலும் அழுது கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, உனக்கு என்ன வேண்டுமோ நான் செய்து கொடுக்கிறேன். என்னை தேடி ஒரு முறை வந்து இந்த நாணயத்தை வாங்கி 12 நாட்கள் வழிபாடு செய். எண்ணி 12 நாட்களில் உன் வேண்டுதல்
சந்தோஷமா வந்து சாட்சி சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதை நீங்க கண்குளிர பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அதுபோல உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா ஆன்லைன் மூலியமா காயின் கிடையாது, ஆன்லைன் மூலியமா அருள்வாக்கு கிடையாது. அது அம்பாள் வந்து உத்தரவும் கொடுக்கல. நேரடியா வரக்கூடிய தங்கப்பிள்ளைகளுக்கு மட்டுமே நாணயம் வழங்கப்படுகிறது, அருள்வாக்கு வழங்கப்படுகிறது. டைமிங், நம்மளுடைய கோவிலுடைய டைமிங் என்ன அப்படின்னா 9 to 12 காலையில, சாயந்தரம் மாலையில 6 to 9 மணி வரைக்கும் நம்ம திருத்தலம் வந்து திறந்திருக்கு. அதனால உங்களுக்கு லொக்கேஷன் வேணும் அப்படின்னா மட்டும் இந்த நம்பரை பயன்படுத்தி லொக்கேஷன் கேளுங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.